Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 பேதுரு 5:6. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். 1 பேதுரு 5:6. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று தேவன் பேதுரு மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவேன் என்று கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்றும், ஏற்ற காலத்தில் பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் கர்த்தருக்கு உரியது என்றும் மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொல்கிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார். ஆம், கழுதையை தேடிச் சென்ற சவுல் சின்னவன் தான். தொலைந்து போன தங்களுடைய கழுதை எங்கே இருக்கிறது என்று தீர்க்கதரிசியாகிய சாமுவேலிடம் கேட்க சென்றபோது கர்த்தர் சாமுவேலிடம் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொல்கிறார். சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் என்றான். கர்த்தர் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியவுடன் சவுல் ராஜாவாகவில்லை. சீட்டு அவன் மேல் விழுந்த பொழுதும் அவனை இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி அவனை அசட்டை பண்ணினார்கள். அசட்டை பண்ணியவர்கள் அவனை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்ற காலத்தில் நாகாஸ் என்னும் அம்மோனியன் வந்து கீலேயாத்தில் இருக்கிற யாபேசை முற்றுகையிட்டான். அப்பொழுது ஜனங்கள் எல்லோரும் அழுதார்கள். வயலில் மாடுகளின் பின்னாலே இருந்த சவுல் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியது. அப்பொழுது கர்த்தரால் உண்டான பயங்கரம் ஜனத்தின் மேல் வந்ததினால் ஒருமனப்பட்டு சவுலுக்கு பின்னால் புறப்பட்டு வந்தார்கள். சவுல் அம்மோனியரை முறியடித்தவுடன் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் சவுலை ராஜாவாக ஏற்படுத்தினார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியவுடன் அவன் ராஜாவாகவில்லை. ஏற்ற காலம் வந்தபோது அவனை தள்ளியவர்களே அவனை கர்த்தருடைய சந்நிதியில் ராஜாவாக ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு என்னவென்றால், கர்த்தர் சாமுவேலிடம் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்றார். சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவன் சகோதரர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்திறங்கினார். இது நடந்தவுடன் தாவீது ராஜாவாகவில்லை. கர்த்தர் சவுலின் மேல் பொல்லாத ஆவியை அனுப்பிய போது ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது அழைத்து வரப்பட்டு சவுலுக்கு முன்பாக சுரமண்டலம் வாசித்ததால் சவுலுக்குள் இருந்த பொல்லாத ஆவி வெளியேறி சென்றதன் நிமித்தம் சவுல் தாவீதை சிநேகித்தான். ஆனால் ராஜாவாக்கவில்லை. அதன் பின்பும் தாவீது ஆடுதான் மேய்த்தான். பெலிஸ்தியன் கோலியாத்தை தாவீது கொன்றவுடன் கர்த்தரோ சவுலோ இஸ்ரவேல் மக்களோ யூதா மக்களோ தாவீதை ராஜாவாக்கவில்லை. ஏற்ற காலம் வந்தபோது அவனை ஒதுக்கி தள்ளியவர்கள், விரட்டி தள்ளியவர்கள், துரத்தி விட்டவர்களே தாவீதினிடத்தில் சென்று நீ எங்களுக்கு ராஜாவா இரு என்று ராஜாவாக்கினார்கள். பின்பு தாவீது யூதாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான். சின்னவன் சவுலுக்கும் சிறியவன் தாவீதுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுத்தார், அபிஷேகம் பண்ணினார். ஆனால் ஏற்ற காலத்தில் தான் ராஜாவாக்கினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மையும் அறிந்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், நமக்கும் வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார், நம்மையும் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறவில்லையே என்ற அங்கலாய்ப்போடு வேதனையோடு காத்திருக்கிற நமக்குத்தான் பேதுரு ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் என்று சொல்கிறார். கர்த்தருடைய அபிஷேகம் வெளியரங்கமாகவும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை சின்னவன் சவுலும் சிறியவன் தாவீதும் கர்த்தருடைய கரத்திற்குள் அடங்கி இருந்ததைப் போல நாமும் நம்மேல் இருக்கிற அபிஷேகம் வெளியரங்கமாகவும் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வாக்குத்தத்தம் நிறைவேறவும் ஏற்ற காலம் வரும் வரை கர்த்தருடைய கரத்திற்குள் அடங்கியிருப்போம். ஜெபத்தோடு காத்திருப்போம், ஜெயத்தோடு எழுந்திருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியில் சின்னவர்களாக, சிறியவர்களாக, தள்ளிவிடப்பட்டவர்களாக, இவனா இவளா என்று ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையும் வாக்குத்தத்தமும் எங்கள் மேல் வைத்த அபிஷேகமும் ஏற்ற காலத்தில் வெளியரங்கமாகும் வரை உம்முடைய கரத்திற்குள் நாங்கள் அடங்கி இருக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.